16 வயதினிலே காதலிசம் என 2 இசை ஆல்பங்களில் பாடியிருக்கிறார் மீனா. டி இமானின் இசையில் சேனா என்ற படத்தில் இன்று இந்த காலையில் என்ற ஒரு பாடலையும் பாடியிருக்கிறார். பொக்கிசம் என்ற படத்தில் பத்மபிரியாவுக்கு பின்னணி குரல் கொடுத்ததே மீனாதான். இவரது முத்து திரைப்படம் ஜப்பானில் பிச்சு கொண்டு ஓடி நிறைய ஜப்பானிய ரசிகர்களை சம்பாதித்து கொடுத்தது. தொலைக்காட்சிகள் பலவற்றிலும் நடித்திருக்கிறார். ஒரு முன்னணி நடிகையாக வலம் வரும் போது ஒரு குழந்தைக்கு அம்மாவாக, கணவனை இழந்தவராக நடிப்பதில் நடிகைகள் ஆர்வம் காட்ட மாட்டார்கள். நடிகை மீனா இதற்கு விதிவிலக்கு. ஆனந்த பூங்காற்று என்ற படத்திலும் ரிதம் என்ற படத்திலும் ஒரு கைம் பெண்ணாக நடித்திருப்பார். கதை பிடித்திருந்தால் ஓகே, எந்த ரோல் என்றாலும் நடிப்பேன் என்று சொல்லி நிரூபித்து காட்டியவர் மீனா. சினிமாவில் உச்சத்தில் இருக்கும் போது பல நபர்கள் மீனாவை திருமணம் செய்து கொள்ள முண்டியடித்தார்கள். அவர்களில் பெரிய பெரிய ஹீரோக்களும் இருக்கிறார்கள், பல தொழிலதிபர்களும் இருக்கிறார்கள். ஆனால் 2009 பெங்களூரை சேர்ந்த தொழிலதிபர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வித்யாசாகர் என்பவரை தனது கணவராக ஏற்றுக்கொண்டார் மீனா.